பிரபன்ன பாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நம சதசே. நீர் எனக்கு ஆச்சாரியன், பாண்டுபுத்திரர்களுக்குத்தான் ஆச்சாரியன் என்று சொல்லும் பொழுதே தெரிகிறது. ஒரு கேள்வி கேட்டார் சுவாமி தேசிகன், துரியோதனன் பயந்தான் துரியோதனன் பயந்தான் நீ சொல்றியே தவிர்த்து துரியோதனன் பயந்ததற்கு இங்க ஹேது ஒன்றும் தெரியலையே எங்களுக்கு. வியாக்கியானம் நீ சொல்லச்சே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே தவிர்த்து பட் துரியோதனன் பயந்தான்றதுக்கு இங்க என்ன இருக்கு? அவன் என்ன திருஷ்டுவா து பாண்டவானேகம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரிய உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத், அவ்வளவுதான் இருக்கு. திருஷ்டுவா தூ அப்படின்னா பயந்தான் அர்த்தம் சொல்லணும் அவசியம் இல்லையே, அதை பார்த்ததினால் கூட அர்த்தம் சொல்லலாமே. அந்த சப்தத்துக்கு அப்படியே அர்த்தம் சொல்லலாமே, தூண்டுதான் பதத்துக்கு அப்படியே அர்த்தம் சொல்லலாமே. அதை பார்த்ததினால் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பேச ஆரம்பித்தான். ஏன் வச்சனம் அப்ரவீத்து சொன்னா என்ன? இப்ப கேட்டு வாசல் ஷாப்பு கடை லாங்குவேஜ் தான் நம்மளுக்கு பேசிட்டு போறோம். வாச கேட்டுன்றான், ஷாப்பு கடைன்றான், ரெண்டும் ஒன்று தானடாப்பா. அந்த மாதிரி லாங்குவேஜ் கலோக்கியில இருந்து போட்டுமே தப்பு இல்லையே. ஆகையால இவன் துரியோதனன் பயந்தான்றதுக்கு அங்க எந்த விதமான வார்த்தையும் இல்லை. பயந்தான்றதை எதை வச்சு சொன்னேன்? வேற ஒண்ணும் இல்ல. பின்னாடி பீஷ்மர் தஸ்ய சஞ்சனயன் ஹரிஷம் குரு விருத்த பிதாமகா, அவனுக்கு மகிழ்ச்சியை உண்டு செய்து கொண்டு பீஷ்மர் சங்கர் சங்கொலி செய்தார் என்பதனாலே துரியோதனன் இப்பொழுது மகிழ்ச்சியாக இல்லைன்னு தெரிகிறது. தஸ்ய சஞ்சனயன் ஹரிஷம் குரு விருத்த பிதாமகா சிம்மநாதம் வினோத்யோச்சைஹி என்பதாக சங்கம் தத்தோ பிரதாபவான். அந்த துரியோதனன் வாடியிருக்கிறான், துரியோதனன் பயந்திருக்கிறான். அந்த பயத்துடன் தான் பக்கத்துல இருக்கக்கூடிய துரோணாச்சாரிய இடத்துல பேசுறான்றத அங்க இருக்கிற பீஷ்மர் நோட் பண்ணதுனால அந்த துரியோதனுக்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டு செய்வதற்காக அப்படி சங்கொலிய பண்ணினேன். எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் சீக்கிரமே உபன்யாசம் முடிச்சுடுறேன் அப்படின்னா எல்லாருக்கும் முகத்துல லைட் எரியாத, கரண்ட் இல்லைன்னா கூட அத்தனை பேருக்கும் பல்பு எரியாத. ஆமா, எவ்வளவு ஆனந்தம், என்ன ஆனந்தம், அடடா. பகவத்கீதையிலே நீ சொன்ன உருப்படியான விஷயம் இதுதான் சுவாமி சொல்ல மாட்டாரா? தஸ்ய சஞ்சனையில் ஹரிஷம். ஏன்னா அந்த முகத்தை பார்த்தாலே தெரியுது, ஐயோ இது எவ்வளவு நேரம் போகுமோ தெரியல, ரெண்டாவது ஸ்லோகமே இன்னும் போகலையே, இன்னும் முதல் அத்தியாயம் நாளையோட முடியணுமே, இது இழுத்துன்னு போயிட்டு இருக்காரே, அந்த முகத்தை பார்க்கச்சேவே தெரியாதா? அந்த சஞ்சனேன ஹரிஷன்றதுனாலேயே இங்க அர்த்தம் பண்ணணும். அதுதான் முதல் அத்தியாயத்திற்கு வியாக்கியானம் பண்றதுடைய இம்பார்ட்டன்ஸ் பகவத் ராமானுஜருக்கு காமிச்சார். இல்லைன்னா உனக்கு புரியாதா? அந்த அர்த்தத்தை நீ புரிஞ்சிக்க முடியாது. அதனால ஆச்சாரிய உபகம்ய சங்கம்யனால் யார் ஆச்சாரியர், எந்த ஆச்சாரியர் என்பதாக இல்லை. அடுத்தது பேசினார் என்பதாலே ஆச்சாரியத்தில் விஞ்ஞாபனம் செய்தான் என்பது இல்லை.
துளி கூட வினயமற்றதான ஒரு நிலையானது காண்பிக்கப்பட்டது. உடனே சொன்னான் துரியோதனன் பேசினான், பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் யூடாம் துருபதபுத்திரேண தவ சிஷ்யேன தீமதா. ஹே ஆச்சாரிய பார், எதிர்த்து அணிவகுத்து இருப்பதை பார். அவர் பார்க்காமலே இருக்க பாரு, அங்க பார்த்தா தெரியலையா உனக்கு என்னது பயப்படுச்சு, நன்னா பாரும், இதற்குத்தான் ஆசைப்பட்டாரா துரோணாச்சாரியா கேட்கிறான். பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும். ஹே ஆச்சாரிய மகதீம் சமும் பஷ்ய, மிக பெரியதாக அணிவகுத்திருக்கக்கூடியதான சத்ருக்களுடையதான பட்சத்தை பார், அந்த படையை பார். எது மகதீம் சமும்? பதினோரு அக்ஷௌகிணி சைன்யத்துடன் கூடியதான துரியோதனுடைய படை மகதீம் சமுமா, அல்லது ஏழே அக்ஷௌகிணி சைன்யத்துடன் கூடியதான அர்ஜுன அர்ஜு அவன் பாண்டவருடைய படை பெருசா? இப்ப துரியோதனன் பயந்து இருக்கான்றதுக்கு இதுவும் ஒரு வார்த்தை. அந்த சின்ன படையை பார்த்து பிரம்மாண்டமான படை மாதிரி அவனுக்கு தோன்றும். அந்த சின்ன படையை பார்த்தே அவனுக்கு பிரம்மாண்டமான படை போன்றது ஒரு பயம். பஷ்யைதாம் பாண்டுபுத்ரா பஷ்ய, ஏ ஆச்சாரிய பாண்டுபுத்ராணாம் மகதீம் சமும் பஷ்ய. இந்த பதத்தை காக்காட்சி நியாயத்தோட சொல்லுவா பெரியவாள்லாம். காக்காக்கு இடது கண் குருடா வலது கண் குருடா, இது வேறையா? யாராவது காக்கா படிக்கிற பையனை பார்த்து கேளுன்னு சொல்லுவோம் இல்லையா? ககச தட்சிணான சுவாமி தேசிகன் காக்காவுடைய வலது கண்ணை பெருமாள் எடுத்தான்னு சொன்னேன் அப்படின்னு உடனே அப்ப காக்கா இப்படி பார்க்குமா இப்படி பார்க்குமா யாருக்கு தெரியும் இல்லையா? காக்காக்கு பெருமாள் எடுத்தது ஒரு கண்ணு, வலது கண்ணு. ஆனா காக்காவுக்கு கண்ணு இப்ப நடுவுல இருக்கும். அது இந்த பக்கம் திரும்பிச்சு இந்த பக்கம் பார்க்கும், இடது பக்கம் திரும்பிச்சு இடது பக்கம் பார்க்கும். அதுக்குதான் காக்காட்சின்னு பேர், காக்காவுடைய கண்ணுன்னு பேர். வியாக்கியானங்கள்ல வரும் பொழுது சில பதங்களுக்கு பொருள் சொல்லும் பொழுது இது காக்காட்சி நியாயம் அப்படின்னு. என்ன, அந்த பதம் முன்பதத்துடன் சேரும் பின்பதத்துடன் சேரும். அப்ப ரெண்டுத்துக்கும் அதை வச்சுட்டு அர்த்தம் சொல்லுவாங்க. தேகலி தீப நியாயம், காக்காட்சி நியாயம் என்பதாக சொல்லுவோம். இந்த அறையில நாம் விளக்கேற்றி வைத்தோம் என்றால் இந்த அறை மட்டும் பிரகாசமா இருக்கும். ஆனால் இந்த வாசப்படியில விளக்கேற்றி வச்சோம்னு சொன்னா அந்த பக்கமும் பிரகாசமா இருக்கும், இந்த பக்கமும் பிரகாசமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு லட்சணம். பாண்டுபுத்திராணாம் ஆச்சாரிய பாண்டுபுத்திராணாம் மகதீம் சமும் பஷ்ய. அந்த பாண்டுபுத்திர சப்தத்தை நாம் என்ன பண்ணணும்? ஆச்சாரிய சப்தத்துக்கும் அர்த்தம் பண்ணணும், சமு அந்த பெரிய சைன்யத்துக்கும் அர்த்தம் பண்ணணும். அது காக்காட்சி நியாயத்தினால. ஏ பாண்டுபுத்திரருடைய ஆச்சாரியரே, பாண்டவர்களுடையதான பாண்டுபுத்திரருடைய பெரிய சைன்யத்தை பாருங்கள். ஏன் ஏண்டா நான் உனக்கும் தான் சொல்லிக் கொடுத்தேன், அவருக்கு தான் சொல்லிக் கொடுத்தேன், உங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்து தான் சொல்லி கொடுத்தேன், நன்னா சொல்லி கொடுத்தேன். உன் பிள்ளைய கூட ஓரவஞ்சனம் பண்ணி அர்ஜுனனுக்கு தானே சுவாமி விழுந்து விழுந்து சொல்லி கொடுத்தேன்.
கடைசியில அஸ்வத்தாமா பிரம்மசிரஸ்ன்றதாக பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்றான். வியாசர் சொல்ற பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணாதேன்ற அஸ்வத்தாமா, நீ வேண்டாம் பிரம்மாஸ்திரத்தை உபயோகப்படுத்தாதேன்னு. வியாசர் சொன்ன பேச்சு கேட்காம அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணான். இந்த பிரம்மாஸ்திரம்ன்றது எப்பேற்பட்டது தெரியுமா? அது பிரயோகம் பண்ணிட்டா மறுபடியும் உபசம்ஹாரம் பண்ணணும். உபசம்ஹாரம்னா மறுபடியும் நமக்குள்ளே இழுத்துக் கொள்ளணும் இல்லையா? ஸ்ரீ ஜெயந்திக்கு பண்ணிருக்கிற பக்ஷணம் யாருக்கும் கிடைக்கக்கூடாது, யாரு கண்ணிலையும் படக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்டூலை போட்டு மேலே ஏறி லேப்ட்ல வச்சுட்டு அப்புறம் இறங்க முடியாமல் காலாளும் நெஞ்சழியும் கண் சுழலும். டே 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 தலை சுத்துறதை வந்து பிடிச்சிக்கோ வந்து பிடிச்சிக்கோன்னா ஆத்துல இருக்கிறவா வந்துடுவா. ஆமா, எதுக்கு நீ மேலே ஏறின? இப்ப ஏற வேண்டிய நெசசிட்டி என்ன? இப்ப ஏற தெரிஞ்சவனுக்கு இறங்க தெரியும் இல்லையா? அஸ்வத்தாமாவுக்கு துரோணர் அஸ்திர பிரயோகம் சொல்லி வைக்கச்சே பிரம்மாஸ்திரத்துக்கு பிரயோகம் தான் சொன்னாரே தவிர்த்து உபசம்ஹாரம் சொல்லி வைக்கல. அந்த உபசம்ஹாரம் வித்த அர்ஜுனனுக்கு தான் தெரிஞ்சு வச்சார். தன் பிள்ளையை காட்டிலும் சீடனிடத்துல அவ்வளவு வாஞ்ச துரோணர், தன் புத்திரனை காட்டிலும் தன்னுடைய சீடனிடத்துல அவ்வளவு வாஞ்ச. உம்ம பிள்ளைக்கே சொல்லி வைக்கலையா சுவாமி, நீ அவனுக்கு தான் சொல்லி வச்சேன். அப்ப நீ எங்க எல்லாருக்கும் ஆச்சாரியனா இருந்தா கூட always you are partial, that's why that you are பாண்டுபுத்திரானாம் ஆச்சாரியன். அதனால்தான் நீ பாண்டவர்களுக்கு ஆச்சாரியன், என்ன எனக்கு ஆச்சாரியன் கிடையவே கிடையாது. உனக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன், என்ன சொல்லிக் கொடுத்தேன் நீ? சைக்கிள் செயின், சோடா பாட்டில் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்றது சொல்லி கொடுத்தேன். அதுவா ஒரு பெரிய விஷயம், அது ஒரு பெரிய வித்தியா. அஸ்திரம் சஸ்திரம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. சஸ்திரம்னா அமந்திரகமா எதவாலும் யூஸ் பண்ணலாம். சட்டசபையில மைக்கு ஒரு சஸ்திரம், ஏன்னா அது ஒரு ஆயுதம். அஸ்திரம்ன்றது மந்திரமா உபயோகப்படும், மந்திரத்தை கொண்டு தான் அதை பிரயோகம் பண்ணணும். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதனால துரியோதனாதிகளுக்கு பெரிய அஸ்திர வித்தியை சொல்லிக் கொடுக்கிறார். அதனால தான் கர்ணன் தான் அஸ்திர வித்தியை தெரிந்து கொள்வதற்காக பரசுராமர் இடத்துல போறோம். துரியோதனன் அஸ்திரங்கள் அதிகமா பிரயோகம் பண்ணதா கிடையவே கிடையாது. ஒரு சில அரசர்கள் அஸ்திர பிரயோகம் பண்ணிருக்கா, கர்ணன் பண்ணினான், அர்ஜுனன் அது சுவாவம். ஏன்னா அர்ஜுனன் பரமேஸ்வரன் ஆராதித்து பாசுபதாஸ்திரத்தை பெற்று வந்தான், ஆராதித்து பாசுபதாஸ்திரத்தை பெற்று வந்தான். தேவர்கள் அவனுக்கு திவ்யாஸ்திரத்தை கொடுத்தார்கள். காண்டவ தாகன சமயத்துல அந்த அக்னிதேவன் விசேஷமான குதிரைகளுடன் கூடியதான ஒரு மிகச்சிறந்த தேரை கொடுத்திருக்கான். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அந்த அர்ஜுனன் மொத்தம் தெய்வாம்சம். ஆகையால் நீர் யாருக்கு ஆச்சாரியன் என்றால் பாண்டவர்களுக்குத்தான் ஆச்சாரியன். அது மட்டும் இல்லை, திருஷ்டத்யும்னன்றவன் யாரு? என்னுடைய சிஷ்யன் தான். ஏன் சிஷ்யன் தான்? நன்னா சொல்லி வச்சேன் சுவாமி. அவன் எதுக்காக பிறந்தான் தெரியுமா? துருபதனுடைய தபஸினாலே பிறந்தவன் திருஷ்டத்யும்னன். துரோணரை கொல்வதற்காகவே பிறந்தவன். துரோணரை கொல்வதற்காகவே திருஷ்டத்யும்னன் பிறந்தவன். அப்பேற்பட்ட திருஷ்டத்யும்னனுக்கு உம்மை கொல்வதற்கு நீரே கல்வி கற்பித்தீர்.
அதுல ஏதாவது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீரா? ஏதாவது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீரா? பாரு, புத்திசாலி யார்? ஆச்சாரியனா சிஷ்யனா? ஆச்சாரியனான் நீர் மக்கு, உம்மகிட்ட கல்வி பயின்றதான அவன் ரொம்ப புத்திசாலி. ஏனென்றால் பஷ்யைதாம் பாண்டுபுத்திரானாம் ஆச்சாரிய மகதீம் சமும். ஹே ஆச்சாரிய, இந்த மிகப்பெரியதான சைன்யத்தை பார். இந்த சைன்யம் யாரால் அணிவகுக்கப்பட்டிருக்கிறது? வியூடாம் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. மிகச்சிறந்த அறிவாளியாக உம்மை கொள்வதற்கு உம்மிடத்திலேயே பயின்றவனான அந்த திருஷ்டத்யும்னாலே உம்மை எதிர்த்து அணிவகுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் சைன்யத்தை பார். வியூடாம் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. ஏ ஆச்சாரிய, நீ எனக்கு சொல்லி கொடுத்தியோ இல்லையோ அதெல்லாம் இப்ப யூஸ் பண்ண போறேன், ரொம்ப சந்தோஷப்படு. என்ன, நான் அடி வாங்கி உத வாங்கி நசுங்கி மொத்தத்தை இழந்து ஒண்ணுமில்லாமல் ஜலஸ்தம்பனம் பண்ணி கடைசியில நான் தொட முறிஞ்சு உயிர் போகிறத நீ நன்னா சௌக்கியமா பாரும். பாண்டுபுத்திரருடைய ஆச்சாரியரே, இதற்குத்தான் ஆசைப்பட்டீரல்லவா, பாரும். வியூடாம் துருபதபுத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. என்கிட்டயே இருந்தேன், எங்க கூடவே எங்க கிட்டதான் சம்பளம் வாங்கினீர். அதனால தான் துரோணரே சொல்லிட்டார், வேற வழியில அர்த்தஸ்ய புருஷோதாசகா, நாங்கெல்லாம் துரியோதனன் கிட்ட சம்பளம் வாங்கினோம், அதனால துரியோதன சைட்ல சண்டை போட வேண்டாம் மாதிரி ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னார். எங்க கிட்ட சம்பளம் வாங்கிட்டு பாண்டு பாண்டுவிற்கு இல்லீகலாக பிறந்த பிள்ளைகளுக்கு நீ வித்யாபியாசம் பண்றீங்க. ஒரு பிராமணன் பண்ற காரியமா சுவாமி? ஏன் பின்ன பாண்டவனுக்கு குழந்தை எப்படி பிறந்தா? பாண்டுபுத்திரர் பாண்டுபுத்திரன் சொல்றமே தவிர அத்தனை பேரும் தெய்வாம்சம் தானே. குந்தி தேவியானவள் துர்வாசரை ஆராதித்து அவரிடத்திலிருந்து பெற்ற வரத்தினால் என்றோ இந்த குழந்தைகள் தான் பெற்றெடுத்தார். அப்ப இல்லீகல் இல்லையா? நீங்கள் நியாயமா மந்திரத்தை யாருக்கு சுவாமி உபதேசம் பண்ணணும்? என்ன மாதிரி கஷத்திரிய பீஜம் நேரடியாக திருதராஷ்டிரனுடைய சம்பந்தம் எங்களுக்கு இருக்கு. அப்பேற்பட்டதான எங்களுக்கு மந்திரோபதேசம் பண்ணினீரா, அஸ்திரசஸ்திர வித்யாபியாசம் பண்ணி வச்சேரா, அதை விட்டுட்டு பாண்டவ பட்சபாதமா பண்ணினீரே, அதனுடைய நீர் வினை வெறுத்தவன் வினை இருப்பான், தினை வெறுத்தவன் தினை இருப்பான், நீர் பண்ணின காரியத்திற்கு இப்ப என்ன நேரம் வந்து நிற்கிறது பாருங்க. யார் பதில் சொல்ல முடியும்? யாரால எதிர்த்து நிற்க முடியும்? அதுவும் எங்க ஆச்சாரியன், எங்க ஆச்சாரியன், எங்க ஆச்சாரியன் உமக்கு சம்பாவனை பண்றதுக்காகவே அர்ஜுனன் நேரம் போய் துரிய துருபதனை ஜெயிச்சு கொண்டு வந்தான். உண்டு, துருபதனை ஜெயிச்சு துரோணர் காலில் கீழே விட்டான். அப்புறம் தான் அவர் திருஷ்டத்யும்னாதிகள் எல்லாம் கொண்டு வந்து அவனை ஜெயிப்பேன்றதாக சூளுரைத்தார். உம்ம புஷ்பத்தை கொண்டு அர்ச்சித்தான், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உமக்கு கையகால அமைக்கி விட்டான், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உட்கார்ந்து நிற்கச்சே, நிற்கச்சே, படுத்துக்கச்சே, தூங்கச்சே, கிளம்பி போகச்சே, இப்படி ஒவ்வொரு சமயமும் அர்ஜுனனை பக்கத்திலேயே வச்சுட்டு விசேஷமா அவருக்கு ஞானோபதேசம் பண்ணிடோ இல்லையோ, இப்போ உம்மை கொல்வதற்காக அம்புகளை கூர்ம தீட்டி வச்சிருக்கான் பார். இப்ப இதுல யார் முட்டாள், யார் புத்திசாலி? ஐயா, உன்னை கொல்வதற்கு உன்னிடத்திலேயே தான் கல்வியறிவு பெற்றவனான அந்த திருஷ்டத்யும்னன் மேன்மையானவனா, அல்லது உன்னை கொல்வதற்கு வழியை உபதேசித்த நீர் மேன்மையானவனா?
நீரே சொல்லி கொடுத்துட்டீரே சுவாமி. சரிப்பா துரியோதனா, நான் என்ன பண்ண முடியும்? துருபதனுக்கு தெய்வ பலத்தினால ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த தெய்வ பலத்தினால பிறந்த குழந்தையானது என்னை கொல்லும் என்பது விதியாக இருந்தது என்றால் நான் என்ன பண்ண முடியும்? கரெக்ட், அதையும் நான் ஒத்துக்கிறேன். உம்மை கொல்வது விதி, அதை மாற்ற முடியாது. ஆனால் நீர் அவனை அவாய்ட் பண்ணிருக்கலாமே. ஒரு பெரிய சபை நடுவுல அந்த அங்கதேசத்து ராஜாவான கர்ணனை அவாய்ட் பண்ணிட்டு அடுத்தது அந்த கர்ணன் இந்த போர்க்களத்துல எனக்கு முழுக்க முழுக்க சகாயம் செய்வான் என்பதற்காகவே நீரும் அந்த பீஷ்மரும் சேர்ந்து பிளான் பண்ணி கடைசி பர்யந்தம் கர்ணனை உள்ள நுழைய விடாமல் தடுத்துட்டீங்களே சுவாமி. அந்த ஒரு பிரியம் உமக்கு துருபதன் அவன் திருஷ்டத்யும்னன் பேர்ல வந்தது. கர்ணனை அவாய்ட் பண்ணீர், விதிதான் உம்மை கொல்லணும். திருஷ்டத்யும்னன் கையால உனக்கு மரணம்னா அந்த மரணம் எந்த வகையில் வேணா அது சம்பவிக்கலாம். ஆனால் நீர் எதிர்த்து யுத்தம் பண்ணித்தான் மரணத்தை சம்பாதிப்பதற்கு நீரே சொல்லி கொடுத்துட்டீர். இது நியாயமா? ஏன் எனக்குன்னு ஒருத்தன் வந்தான், அது உங்களுக்கு பொறுக்கல இல்ல, இதோ பக்கத்துல ஒண்ணு நிக்கிறது பீஷ்மர். நான் அவன் கர்ணனை என்னென்ன பாடப்படுத்த முடியும். கடைசியில பீஷ்மர் சொன்னார், கர்ணா என்னை மன்னிச்சு விடா, நான் பெருமாளுடையதான ஒரு நியமனத்துக்கு கட்டுப்பட்டுட்டேன், எனக்கு தெரியும்டா, யாராவது ஒருத்தர் பொழைக்கணும்னு ஆசைப்பட்டேன் கர்ணா, அதனால்தான் கடைசி பரியந்தம் உன்னை நான் போர்க்களத்துல இறக்கல, நீ மகாரதன்டா அப்படின்னு சொல்லி உயிரை விட்டார் பீஷ்மர். கர்ணா எவ்வளவு மேக்சிமம் உன்னை அவமானப்படுத்த முடியும் அவ்வளவு அவமானப்படுத்துறான். கர்ணனை மகாரதன் ஒத்துக்கல பீஷ்மர் முதல்ல. அதனால்தான் கர்ணன் சொன்னான், என்ன மகாரதன் இல்லைன்னு சொல்றார். ஏன்னா இந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு அஸ்திரம் தெரியுமா, சஸ்திரம் தெரியுமா, ஒருத்தனுக்கும் தெரியாது, அவனை தான் நீ மகாரதன் சொல்ற. என்ன சொல்ற, நீர் கை நீர் யுத்தரங்கத்துல நிற்கிற பரியந்தம் நான் சண்டையில இறங்க மாட்டேன்னா துரியோதனுக்கு என்னென்ன ஹோப்போ அதை அத்தனையும் பிளாக் பண்ணிட்டே வந்தார். அதுதான் துரியோதனுக்கு வைத்தறிச்சல். இந்த ரெண்டு கழமும் பக்கத்துல ஒருத்தர் கிருப்பர் உன் மச்சினர் யாருக்கு ஜாதரா போடுவார்? துரோணருடைய மச்சினர், வேற வழி இல்லை. அதனால உம்முடைய சிஷ்யன் தவ சிஷ்யேன தீமதாம், உம்மை கொல்வதற்காக உம்மிடத்தில் உபாயத்தை அவன் பெற்றிருக்கிறான். மகதீம் சமும் பஷ்ய, இந்த பெரிய சைன்யத்தை பார், ஏழு அக்ஷௌஹிணி சைன்யமாக இருந்தால் கூட நம்மை கொல்வதற்கு அது ரொம்ப விசேஷம். ஏய் துரியோதனா, நீ என்ன அவாளையே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்க, நம்ம சைடுல யாருமே இல்லையா, இவ்வளவு பேர் நாங்கெல்லாம் நிக்கிறோமே, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு தெரியலையா, என்ன நாங்கெல்லாம் ஜெயிச்சு கொடுக்க மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டியாங்க? ஓ தெரியுமே, ஒண்ணு தெரியுமா, நீங்கள்லாம் வந்திருக்கேள், உங்களை நம்பி நானும் யுத்தத்துக்கு வந்திருக்கேன்.
உங்களை நம்பி நானும் யுத்தத்துக்கு வந்திருக்கேன். இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, ஒருவேளை எனக்கு நல்ல அட்வைஸ் பண்ணி அல்லது நீங்கள்லாம் பாய்காட் பண்ணி நாங்கெல்லாம் வரமாட்டோம் துரியோதனன், நீ பண்றது அயோக்கியத்தனம், இந்த அயோக்கியமா இந்த தர்மத்துக்கு விருத்தமான யுத்தத்துல நாங்க பங்கெடுத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தேன்னா நானே கூட இவாள்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணல, இவா இருந்தாலே ஜெயிக்கிறது கஷ்டம், இப்ப இல்லாம நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு யுத்தம் பண்ணாமல் இருந்திருப்பேன். அப்ப நானும் பொழைச்சிருப்பேன், நீங்களும் பொழைச்சிருப்பேன். இப்ப என்ன ஆச்சுன்னா நீங்க வந்ததுனால நீங்களும் போய் சேர போறேன், என்னையும் அனுப்ப போறேன். ரொம்ப சந்தோஷம் சுவாமி, கவுண்டிங்ல சொல்றேன் கேளுங்கன்றான். அத்திர சூரா மகேஸ்வாசாஹ பீமார்ஜுன சமாயுதி யுயுதானோ விராட்டश्च துருபதश्च மகாரதः திருஷ்டகேதுः சேகிதானः காஷீராஜश्च வீர்யவான் புருஜித் குந்திபோஜश्च शैब्यश्च நரபுங்கவः யுதாமன்யுश्च விக்ராந்தः உத்தமௌஜாश्च வீர்யவான் சௌபத்ரோ திரௌபதேயாश्च சர்வ ஏவ மகாரதாः. அத்திர.